இப்போ நீங்கள் பேட்டி பார்த்தாலும் குருசாரரா அப்படியெல்லாம் இருக்காது. நம்ம இதை சொன்னால் நம்ம யாரும் கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படி கூடலாம் யோசிக்க மாட்டார். என்ன தோணுதோ சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பார். அவர் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு.
இருக்கிறதா?
மக்களும் பொறுப்பாக நடந்துக்கோங்க, அரசாங்கம் பொறுப்பாக நடந்துக்கோங்க, ஆர்கனைசர் பொறுப்பாக நடந்துக்கோங்கன்னு கிட்டத்தட்ட எல்லாரையும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
நீங்கள் தனி நபராக எதையுமே சொல்லாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அக்கௌண்டபிலிட்டி எடுங்க எடுங்கன்னா எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு யார்? ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட வந்து நாங்கள் அங்கே வரப்போகிறோன்னு சொன்னோம், அத்தனாம் தேதி வர்றோம், அத்தனை மணிக்கு வர்றோம்னு சொன்னோம், அதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொன்னோம், தர்றேன்னு சொன்னீங்க, உங்களை நம்பி வந்தோம், நட்டாத்தில் விட்டீங்க. அப்போ அதில் எல்லாரும் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இல்லை, அவங்க விசாரணையே அப்படித்தானே இருக்கும். அவங்க வந்து பழைய ஃபஸ்ட்டு ஏற்கனவே இங்கே உள்ள போலீஸ் என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க, அந்த எஃப்ஐஆர்ல இருந்து தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அந்த எஃப்ஐஆருங்கிறது இதில் என்ன ஒரு பெரிய காமெடின்னா, பொதுவாகவே எந்த ஒரு இஷ்யூனாலும் ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கும். ஒன்று பிரதிவாதி, இன்னொன்று அதுக்கு எதிராக உள்ளவங்க கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி கொடுத்த எஃப்ஐஆர், ஸோ அதில் அக்யூஸ்ட் அப்படின்னு அவங்க கை காட்டுறது ஒரு மூணு தவெக ஆட்கள் மட்டும்தான். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக போலீஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அந்த சூழல் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சோரா, அதாவது கள்ள ஓட்டு போடுறதுலேருந்து, அப்புறம் வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதுலேருந்து, அப்புறம் இல்லாதவனை இருக்கிற மாதிரி ஓட்டு போடுறது, அந்த ஓட்டு வாங்குறதுல வித்தியாச வித்தியாசமாக அவங்க தான் கண்டுபிடிச்சி இவ்வளோ நாளாக கெடுத்து வச்சிருக்கதே அவங்க தான். ஆனால் இங்கே எஸ்ஐஆரில் எல்லாமே தலைகீழ நடக்கு. நம்மளை வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரம் பேரில் ஒரு இருபது பேரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆயிரம் பேரையும் வேலை பார்க்க. அங்கே மாநகராட்சி எலெக்ஷன் நடக்கும்போது உள்ளே போய் கள்ள ஓட்டு போட்டது இவங்க தான். முன்னாடி வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி ஓட்டு போட ஆரம்பிச்சான், அப்புறம் அவனே ஓட்டை குத்த ஆரம்பிச்சான், அப்புறம் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது திமுக தானே. திமுகவுக்கு தலையாய கடமை இருக்கு இந்த நாட்டை சீரழித்ததுல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Vijay ஆதரவாளரான பம்மல் kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ ஒரு ஆங்கிலேய பத்திரிகையில் நடிகர் அஜித் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு அந்த நேர்காணலை பார்க்கும்போது இந்த Karur சம்பவம் தொடர்பாக சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு.
அது வந்து நண்பராக நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக.
அவர் எந்த அவர் எந்த சார்பும் இல்லாமல் பேசியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது ரெண்டு எல்லாரும் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அவர் அதுலேயும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, ஒருத்தரை மட்டும் நீங்கள் குற்றம் சாட்டுறது சரி கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
அவர் அவருடைய நிலைப்பாடில் இதை எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் பொறுப்பு இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே அதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல.
அது வந்து
இதைத்தான் நம்மளும் சொன்னோம், நீங்கள் ஃபஸ்ட்டு அக்கௌண்டபிலிட்டி எடுங்க எடுங்கன்னா எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு யார்? ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட வந்து நாங்கள் அங்கே வரப்போகிறோன்னு சொன்னோம், அத்தனாம் தேதி வர்றோம், அத்தனை மணிக்கு வர்றோம்னு சொன்னோம், அதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொன்னோம், தர்றேன்னு சொன்னீங்க, உங்களை நம்பி வந்தோம், நட்டாத்தில் விட்டீங்க. அப்போ அதில் எல்லாரும் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
நண்பரை வந்து காப்பாத்துறதுக்கு உண்டான பேச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்ல ஸ்டாண்டர்டா நின்று ஒரு பதில சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம்?
நீங்கள் அஜித் சார் நீங்கள் அஜித் சார் இப்போ இல்லைங்க, இப்போ நீங்கள் பேட்டி பார்த்தாலும் குருசாரரா அப்படியெல்லாம் இருக்காது. நம்ம இதை சொன்னால் நம்ம யாரும் கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படி கூடலாம் யோசிக்க மாட்டார். என்ன தோணுதோ சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பார். அவர் யாரையும் காப்பாற்றுறதுக்கும் பேச மாட்டார், யாரையும் திட்டணும்னு பேச மாட்டார். என்ன தோணுதோ, எது கரெக்டுன்னு அவருக்கு தோணுதோ அதை சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பார்.
ஓகே, கூட்டம் கூட்டுறதை பெருமையா நினைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தார் இல்லையா? அப்ப கூட்டம் கூட்டுறதை பெருமையா நினைக்க கூடாதுன்னா அரசியல்ல கூட்டம் இல்லாம எப்படி அரசியல் பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அவர் அதனால தான் அரசியல்வாதி இல் அரசியல்வாதியாக இல்லாமல் இருக்கார். அதனால தான் அவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சார்.
இல்ல, அவரு முதல்ல வெளியிலே வர்றதில்ல, அது ஒரு விஷயம்.
இல்லை, அதனால தான் அதுக்கும் அதில் பதில் சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் வெளில வர்றதில்ல, ரசிகர்கள் எனக்கு பிடிக்கும், அதனாலேயே நான் வெளியில் குடும்பத்தோட வர்றதில்ல, அதனாலேயே ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. அவர் வந்து ஒரு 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 செட் ஆஃப் ரூல்ஸ் அவருக்குன்னு வச்சிருக்காரு. அந்த அவருடைய அந்த கோட்டுக்குள்ளே யாரையும் உள்ளேயும் விடுறதில்ல, அந்த கோட்டை தாண்டி அவரும் வர்றதில்ல. அந்த ரூல்ஸ் படி அவருக்கு அந்த கூட்டம் கூட்டுறது அதெல்லாம் அவருடைய நிலைப்பாடு கரெக்ட். ஏன் அப்படின்னா அவர் அப்படி நடந்துக்கிறார் அவருடைய இதில். ஏன்னா அவர் நடிப்பு உண்டு, அப்புறம் போய் ரேஸ் உண்டு, அப்புறம் இல்லைன்னா வெஹிக்கிள் எடுத்துகிட்டு ஏதாச்சும் லாங் டிரைவ் போகிறது, அது அவருடைய அந்த கோட்டைக்குள்ளேயே உட்காந்துக்கிறார், கோட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறார். ஸோ அதனால அவருடைய நிலைப்பாடு அப்படி இருக்கு.
ஒருவர் மட்டும் வந்து குறை சொல்ல முடியாது, எல்லாருமே தான் அதுக்கு உண்டான ஒரு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார்ல. ஸோ அந்த இடத்துல Vijay அவர்களை மட்டும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தா அதை பார்க்கறதா, இல்லை அங்கே போன மக்களினுடைய விஷயம் கவர்மெண்ட் இது ரிலேட்டபிளாகவும் மறைமுகமான ஒரு பேச்சு அப்படின்னு மாதிரி எடுத்துக்கிறதா?
அவர் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு. மக்களும் பொறுப்பாக நடந்துக்கோங்க, அரசாங்கம் பொறுப்பாக நடந்துக்கோங்க, ஆர்கனைசர் பொறுப்பாக நடந்துக்கோங்கன்னு கிட்டத்தட்ட எல்லாரையும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே
நீங்கள் தனி நபராக எதையுமே சொல்லாதீங்க. ரேஷியோ வேற இருக்கலாம், இவர்கிட்ட ரெண்டு ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், அவங்க நாலு பர்சன்ட் இருக்கலாம், மீதி ஐம்பது பர்சன்ட் நூற்றங்க இருக்கலாம், ரேஷியோ வேறவா இருக்கலாம். ஆனால் பொறுப்புங்கிறது கூட்டு பொறுப்பாக இருக்கணும், எல்லாருமே இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே. இப்போ சிபிஐ வந்து தொடர்ச்சியா அந்த சம்பவ இடத்துல அந்த ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, கடைக்காரவங்க எல்லாருக்குமே வந்து சிபிஐ வந்து சம்மன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலியமா என்ன வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, சிபிஐ அவங்க உண்மையை அவங்க என்னென்ன தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை வச்சு யாரெல்லாம் விட்னஸாக இருப்பாங்கன்னு அவங்களுக்கு கிடைச்சிருக்கோ, இல்லை பழைய எஃப்ஐஆரில் என்ன பதிஞ்சிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க இப்போ ஃபஸ்ட்டு இந்த விசாரணையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுபடி அங்கே லோக்கலில் அந்த சம்பவம் நடந்த இடத்துல அந்த இடத்துல உள்ள கடைக்காரர்கள், வியாபாரிகள் அவங்களெல்லாம் அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கதா கேள்வி.
ம் ம்
ஆமாம்,
இப்போ இந்த சம்மன் மூலியமா கடைக்காரவங்க விசாரணைக்கு போனாங்க அப்படின்னா ஏதாவது விஷயங்கள் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கணிப்பு இருக்கு.
இல்லை அவங்க விசாரணையே அப்படித்தானே இருக்கும். அவங்க வந்து பழைய ஃபஸ்ட்டு ஏற்கனவே இங்கே உள்ள போலீஸ் என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க, அந்த எஃப்ஐஆர்ல இருந்து தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அந்த எஃப்ஐஆருங்கிறது இதில் என்ன ஒரு பெரிய காமெடின்னா, பொதுவாகவே எந்த ஒரு இஷ்யூனாலும் ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கும். ஒன்று பிரதிவாதி, இன்னொன்று அதுக்கு எதிராக உள்ளவங்க கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி கொடுத்த எஃப்ஐஆர், ஸோ அதில் அக்யூஸ்ட் அப்படின்னு அவங்க கை காட்டுறது ஒரு மூணு தவெக ஆட்கள் மட்டும்தான். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக போலீஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அந்த சூழல் நம்ம மக்கள் மக்களை சார்ந்தே அந்த இதை கையாண்டோம், அவங்க இப்படி ஆயிடுச்சு, ஒரு உயிரிழப்பு ஆயிடுச்சு, அவங்கள காப்பாற்றணும், அவங்கள பார்க்கணும், அவங்க குடும்பம் அப்படின்னு போனதுனால எதிராக ஒன்று இல்லவே இல்லை. அப்போ அவங்க அவங்களுடைய அந்த ஒன் சைடு எஃப்ஐஆரை வச்சு மட்டும்தான் விசாரிக்க முடியும். அப்படி விசாரிக்கும் போது வெளிப்பார்வைக்கு நீங்கள் வந்து தவெக ஆட்களை விசாரிக்கிற மாதிரியும் இல்லை அதை சார்ந்து விசாரிக்கிற மாதிரி தோணும். ஆனால் அங்கே அப்படித்தான் இருக்குது, அவ்வளோதான். ஒரே ஒரு எஃப்ஐஆர் ஒரு அதிகாரி கொடுத்தது, அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி விசாரணை நடக்குது. இவங்க விசாரிக்கும் போது இதில் டீவியேட் ஆகி வேற கோணங்கள்லாம் விசாரிப்பாங்க. அந்த கோணங்களில் போகும்போது இவங்க அடுத்த ஸ்டெப் போகும்போது இல்லை இல்லை இதில் இவங்கெல்லாம் இன்னும் அக்யூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க கோணம் மாறும்.
இப்போ பொதுக்குழு வந்து ஐந்தாம் தேதி வந்து நடக்கிறதா இருக்குல்ல, எதற்காக அந்த பொதுக்குழு ஏதாவது தீர்மானங்கள் ஏதாவது நிறைவேற்ற போறாங்களா?
இல்லை, ஒரு ஒரு மாதம் வந்து கட்சி ஆக்டிவிட்டி ஒன்றும் பண்ணலை, இப்போ வந்து வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் இந்த எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதுலேருந்து ஒரு லெசன் இருக்கும், அதுலேருந்து வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பொறுத்து இப்போ இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு வழிகாட்டுதல் குழு மாதிரி ஒன்று, நிர்வாக குழு ஒன்று அமைச்சாங்க. அதோட மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்க ஃபுல் டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. பல விஷயங்கள் நமக்கு தகவலாக வருது. அப்போ அதெல்லாம் சேர்ந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த பொதுக்குழு.
இப்போ எஸ்ஐஆர் விவகாரம் தொடர்பாக நாளை வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து தாவேக்காவிற்கும் அழைப்பு வந்திருக்கு. எஸ்ஐஆர் விவகாரத்தை தவெக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவே எப்படி பார்க்கறதுன்னா, திமுக எதிராக நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அனைத்து கட்சி வந்து கூட்டம் வந்து கூட்டுறாங்க. மற்றபடி ஆதரவான கருத்துக்களுக்கோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களுக்கோ அனைத்து கட்சிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீட் விவகாரத்துக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதற்கு வந்து திமுக எதிர்நிலையில தான் இருந்தாங்க. தற்பொழுது இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துக்கு வந்து அதிமுக ஆதரவு மனநிலையில இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் அழைப்பு வந்து போயிருக்கு. ஸோ அவங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்களுக்கு மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறதுங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திமுக எஸ்ஐஆருங்கிறத நாங்கள் எதிர்க்கிறோங்க, அதுலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் திமுக எஸ்ஐஆரை எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு தார்மீக உரிமையே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சோரா, அதாவது கள்ள ஓட்டு போடுறதுலேருந்து, அப்புறம் வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதுலேருந்து, அப்புறம் இல்லாதவனை இருக்கிற மாதிரி ஓட்டு போடுறது, அந்த ஓட்டு வாங்குறதுல வித்தியாச வித்தியாசமாக அவங்க தான் கண்டுபிடிச்சி இவ்வளோ நாளாக கெடுத்து வச்சிருக்கதே அவங்க தான். ஸோ அதை திருத்துறதுக்கு தான் எஸ்ஐஆர்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அதில் அவங்க ஒரு கோல்மால்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா மாற்று மாநிலத்தவரெல்லாம் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போகிறாங்க. அப்படி சேர்க்கறதுனால இந்த அமைப்பு சார்ந்து தமிழ்நாடுல தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இதுக்கு வர ஆட்சியில் இருந்தாங்க, தமிழ்நாடு மக்களுடைய கலாச்சாரம், தமிழ்நாடு மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய அடிப்படை விஷயங்கள் எதையுமே புரியாமல் இங்கே இருக்கிற வட மாநிலத்தவர்கள் வந்து ஏதோ ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம போட்டு போடுறோன்னா அவன் அன்னைக்கு அதை சொன்னான் செய்யலை, இவங்க இதெல்லாம் இவங்களுடைய கொள்கைகள் அதை மீறுறாங்க அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் அடிப்படையில் நம்ம யோசிச்சு முடிவு பண்ணுவோம் இங்கே உள்ள சிட்டிசன்ஸ். பட் அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒரு ஷார்ட் டைம் ஆதாயத்துக்காக போட்டுருவாங்க. இதன் மூலமாக இங்கே உள்ள அரசியல்ல மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு நோக்கம் இருக்குங்க. பிஜேபிக்கும் ஒரு நோக்கம் இருக்கு, திமுகவுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. நீ ஒழுங்கா இருந்தா அது ஏன் வரப்போகுதுங்கிறது தான் ஏன் கேள்வி. நாங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம், அடிப்படையில் அது தவறு. அதே நேரத்துல இது மாதிரி வர்றதுக்கு காரணமே இந்த திமுக அதிமுக கட்சிகள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்எஸ்ஆர்னு ஒண்ணு, ஆமா, ஏன்னா அவங்க தான் இதை சீர்கட்டு வச்சிருக்காங்க.
காரணமா இருக்கிறவங்களே எதிர்க்கிறாங்களா?
இப்ப அவங்க என்னன்னு சொல்லிட்டு வராங்க, நாங்க வந்து இறந்தவர்களை டெலீட் பண்ண போறோம், ரெண்டு இடத்துல மூணு இடத்துல ஓட்டு இருக்கிறவங்களை டெலீட் பண்ண போறோம். ஓப்பனா அவங்க சொல்ற எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனா மறைமுகமா செய்யறது அந்த மா வேற்று மாநிலத்தவங்களை சேர்க்கறது. ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த ஓப்பனா சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம்ல, இதை ஏன் நீங்க வருஷம் வருஷம் எஸ்எஸ்ஆர்ங்கிற பேர்ல பண்றது தானே, அதை ஒழுங்கா பண்ண வேண்டியதானே, ஏன் நீங்க பண்ணல? ஃபார் எக்ஸாம்பிள், நான் கூட கடந்த மாநகராட்சி தேர்தலில் பல்லாவரத்துல நான் நின்னேன், பம்மல்ல, இது தாம்பரம் மாநகராட்சியில என்னுடைய வார்டுல கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சாயிரம் ஓட்டு, பதி பதிமூணாயிரம் ஓட்டு, பதிமூணாயிரம் ஓட்டுல நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருப்பேன். போனதுல என்னால ஒரு எட்டாயிரம் ஆட்களுக்கு மேல பார்க்கவே முடியல. எவ்வளோ செஞ்சாலும் எட்டாயிரத்துக்கு மேல. அப்ப மீதி ஆட்கள்லாம் எங்க? இவங்க ஏன் அந்த ஷிஃப்டிங் எல்லாம் கரெக்டா சரி பண்ணல? இவங்க வந்து அசால்ட்டா இருக்கிறது. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த திமுக அதிமுக இந்த அடிப்படை தவறுகளை பண்ணியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்துல பிஜேபி அவ்வளோ ஈஸியா வட மாநிலத்துல எஸ்எஸ்ஆர் எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரிலாம் இங்க பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்ஓ இருக்காங்களா, பிஎல்ஓல இருந்து பிஎல்ஏ, பிஎல்ஓங்கிறது அரசு அதிகாரிகள், பிஎல்ஏங்கிறது கட்சியிலேருந்து ரெப்ரசன்டேட்டிவ். இதெல்லாம் எல்லா கட்சியிலையுமே நம்ம திமுக அதிமுக எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ புதிய கட்சிகள், இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பிஎல்ஏ எல்லாம் நடத்தணும், எல்லா பூத்துக்கும் ஆட்கள் போட்டோம். அப்போ எங்களுடைய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா வீட்டுக்கும் போய் எல்லா இதையும் ரொம்ப சரி பார்ப்போம். இந்த பிஎல்ஏ கான்செப்ட் வட மாநிலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து எவ்வளோ பெரிய மாநிலம், எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேச விட பிஎல்ஏ இங்கே ஜாஸ்தி, பீகாரை விட பிஎல்ஏ இங்கே ஜாஸ்தி.
பிஎல்ஏ என்ன?
பிஎல்ஏனா அந்த கட்சி சார்ந்து ஒரு பூத்துக்கு ஒரு வாலண்டியர்னு இருப்பாங்கல்ல, அவங்க
அது டிஎம்கேவுக்கு ஜாஸ்தியா?
எல்லாத்துக்குமே, டிஎம்கேன்னு இல்லை, எல்லா கட்சிக்குமே பிஎல்ஏ இருப்பாங்க.
ஏடிஎம்கே.
நீங்க டிஎம்கே, ஏடிஎம்கே, வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் எல்லாத்துலேயுமே பிஎல்ஏ இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பூத் வாலண்டியரே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா? அதை அந்த கான்செப்ட் தான் சொல்றேன். பூத்துல எல்லாருக்குமே பிஎல்ஏ இருப்பாங்க. இவங்க வந்து அரச அரசாங்கத்துக்கு, அதாவது அந்த தேர்தல் சமயத்துல அந்த கட்சி சார்பாக அவங்க கூட இணைஞ்சு ப பணியாற்றுவாங்க, அங்கீகாரம் பெற்ற முகவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவர்கள் எல்லாம் சேர்ந்து இதை முறியடிப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் என்னுடைய குற்றச்சாட்டு, இவ்வளவு நாள் இந்த நிர்வாகத்தை, தேர்தல் நிர்வாகத்தை நீங்க உங்களுடைய சுயநலத்துக்காக சீரழிச்சு தானே வச்சிருந்தீங்க. இன்னைக்கு இன்னொருத்தர் அதை திருத்தணும்னு வர்றாரு. திருத்தணும்னு வர்றதுக்கு காரணம் இங்க கேடு கட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால தான். ஆனா அவனும் ஒரு ஹிடன் அஜெண்டாவோட தான் வராங்க. ஒரு ஒரு கோடி பேர் ஒரு அரசாங்க கணக்குப்படி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி முறைசாராம இருக்கிற தொழிலாளர்களை இ ஆசிரம் அப்படிங்கிற ஒரு கார்டுல வந்து இணைக்கிறாங்க. அப்படி அந்த கணக்குப்படி பார்த்தா தமிழகத்துல தொண்ணூத்தி மூணு லட்சம் வட மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்
தமிழகத்தோட அரசாங்கத்தோட கணக்குப்படி பார்த்தா பனிரெண்டு லட்சம் பேர் ரிஜிஸ்டர்ட் பிற மாநிலத்தவர், வட மாநிலத்தவர் இல்லை பிற மாநிலத்தவர் இருக்கிறாங்க தமிழ தமிழகத்தை தாண்டி. இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, வேற ஒரு கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இப்படி வேற வேற கணக்கு சொல்லுது. அப்போ ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு ஐம்பது பர்சன்ட் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டா கூட ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் இருப்பாங்கன்னா, அவங்க எல்லாம் ஓட்டரா மாறினாங்கன்னா இங்க என்ன ஆகுறது? அவங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும்? அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்கான அறிகுறி தான். அவங்க யாருமே ஓட்டு போடக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஓட்டு போடலாம்.
ஆனா அவங்க மாநிலத்திலிருந்து இங்க வந்து வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய் ஓட்டு போடலாம்ல, அந்த சுதந்திரத்தை அப்படியே விடலாம்ல. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஓட்டர்ஸை ரிமூவ் பண்ணிடுறாங்க. இப்போ பீகார்ல தேர்தல் நடக்குது, பீகார் ஆட்கள் வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்யறாங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். ஓட்டர்ஸை ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் ஒரு இடத்துல பண்ணா இன்னொரு இடத்துல ஆட் ஆகணும்ல, அதனால தான் ரிமூவ் பண்றான், இங்க கொண்டு வந்து ஆட் பண்றான். நான் என்ன என்னுடைய கருத்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஓட்டை ரிமூவ் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல ஆட் பண்ணா மட்டும் தான் ரிமூவ் பண்ணணும். ஆட் பண்ணாம ரிமூவ் பண்ணீங்கன்னா அவன் வந்து இங்க வந்து கூட ஓட்டு போடுவான். இப்போ நானே நிறைய இடத்துல இங்க பாத்துருக்கேன், என்னுடைய வார்டுலலாம் நிறைய பேர் தமிழ்நாட்டில் வேற பகுதியில் உள்ளவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஓட்டர் ஐடி சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நாங்கள் அவேர்னஸ் கேம்ப் நடத்தும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓட்டு நான் என் சொந்த ஊருக்கு போய் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அடிப்படையிலேயே தேர்தல் சட்டம் வந்து நமக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்கு. என்ன சுதந்திரம் அப்படின்னா, நான் எங்க ஓட்டு போடுறேனோ அங்க என்னுடைய வேர், அதாவது என் பூ என்னுடைய பூர்வீகம் இருக்கும். அந்த பூர்வீகத்துல நான் வாழல அப்படிங்கிறதுக்காக என்னை ரிமூவ் பண்ணணும்னு சட்டமே கிடையாது. நான் எங்க வேணாலும் போய் பிழைப்புக்காக வாழலாம், எலெக்ஷன் அப்ப நாங்க வரலாம். அதனால அதனால ஆனா இவங்க போகும்போது ஆள் இல்லைன்னு ரிமூவ் பண்ணுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியே அது தவறு. அரசியலமைப்பு சட்டம் ஒருத்தனுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் எப்படி கொடுக்குன்னா, அவனுடைய வேர் எங்க இருக்கோ அந்த இடத்துல ஓட்டு போடலாம், அவன் முடிவு பண்ணும், அதை அரசாங்கம் முடிவு பண்ண முடியாது. அவன் இங்க வேண்டாம்னு நினைச்சு அங்க மாத்தனா அவன் தான் மாத்தணும். ஆனா இங்க எஸ்ஐஆர்ல எல்லாமே தலைகீழ நடக்கு. நம்மளை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரம் பேர்ல ஒரு இருபது பேரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆயிரம் பேரையும் வேலை பார்க்க.
இப்போ அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெக கலந்துக்குமா?
நாளைக்கு என்ன முடிவு எடுப்பாங்க, எந்த முடிவுனாலும் எடுப்பாங்க.
ஓகே.
தவெக எஸ்ஐஆரை எதிர்க்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
என்ன கேட்டா அங்க கலந்துக்கவே கூடாது.
ஓகே.
கலந்து கேட்டா தான் நமக்கு மேல என்ன முத்திரை குத்துவாங்க அப்படின்னா, இவங்க வந்து பிஜேபி சங்கின்னு. ஆனா இவர்கள் இந்த முத்திரையை குத்தி தான் தமிழகத்துல பல பேரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஓட்டர்ஸையும் சரி மக்களையும் சரி மற்ற கட்சிக்காரங்க மேல இந்த சாயம் பூசுறது மூலமா, இந்த சாயம் பூசு ஐயோ நம்ம மேல பூசிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காக இவர்களுக்கு அடிபணம் கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து.
ஓகே.
ஏன்னா இப்படி கெட்டு போனது காரணமே இவங்க தான். ஏன் பை எலெக்ஷன்லாம் எப்படி கேவலமா நடத்துவாங்கன்னு நமக்கு தெரியாதா? ஆட்டு மந்தை மாதிரி ஒரு இதை போட்டு அதுக்குள்ள சோறை போட்டு காசை கொடுத்து ஓட்டு முன்னாடி வந்து கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஓட்டை அவனே போட ஆரம்பிச்சான். அப்புறம் காசு கொடுத்து ஓட்டை வாங்க ஆரம்பிச்சான். அப்புறம் அது அதோட பரிணாம வளர்ச்சி வேற வேற இடத்துக்கு வந்துருச்சு.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி, எது நடந்தாலுமே திமுக கணக்குல எழுதுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்க பை எலெக்ஷன் சொன்னீங்க, அதுல அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு,
எல்லாருக்கும் பங்கு இருக்கு. நான் திமுகன்னு மட்டும்தான் அதை சொல்லவே இல்லை.
ஓகே.
கடந்த ஐம்பது வருஷமா சீரழித்தவர்கள் இவர்கள் தான்.
அதே மாதிரி வந்து இப்போ எஸ்ஐஆர் விவகாரமும் ஸ்டார்டிங்லேருந்து எலெக்ஷன்ல எப்படி நடக்குவாங்க நடத்துவாங்க அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. இப்போ எல்லாத்தையுமே திமுக கணக்குல எழுதுறது அப்படிங்கிறது
நீங்க திமுக கணக்குங்கிறத ரிமூவ் பண்ணுங்க. கடந்த ஐம்பது வருஷமா நம்மை ஆண்டவர்கள் அந்த கணக்குல எழுதுங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு.
அப்படி பார்க்கும்போது திமுக ஆரம்பிச்ச முதல் மாநில கட்சி அப்படிங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு அதிக விமர்சனம் வாங்குதா?
அதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சவன் திமுக காரன் தான். நீங்க எல்லாத்தையும் கள்ள ஓட்டை கண்டுபிடிச்சவன் திமுக காரன் தாங்க. திருமங்கலம் பார்முலாவை கண்டுபிடிச்சவன் திமுக காரன் தாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது திமுக காரன் தாங்க. போய் இங்க மாநகராட்சி எலெக்ஷன்ல நானே பார்த்திருக்கேன். உள்ள போய் அசோக் நகர்ல நான் அப்ப வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்க மாநகராட்சி எலெக்ஷன் நடக்கும்போது உள்ள போய் கள்ள ஓட்டு போட்டது இவங்க தான். முன்னாடி வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி ஓட்டு போட ஆரம்பிச்சான். அப்புறம் அவனே ஓட்டை குத்த ஆரம்பிச்சான். அப்புறம் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது திமுக தானே. திமுகக்கு தலையாய கடமை இருக்கு இந்த நாட்டை சீரழித்ததுல.
ம்.
அவங்க தான் முதல் பொறுப்பு. அவங்க இந்த ஐம்பது வருஷமா சீரழித்தலின் விளைவு தான் இதெல்லாம் வந்து நிக்குது. ஒழுங்கா நேர்மையா ஒவ்வொரு ஆண்டும் எஸ்எஸ்ஆர், அதாவது எஸ்ஐஆருங்கிறது வந்து இந்த மாதிரி இந்த லாஸ்ட் ஐம்பது வருஷத்துல ஒரு பத்து தடவை நடந்திருக்கு. ஒரு நீண்ட இடைவெளிக்கு ஒரு தடவை நடக்கிறது. எஸ்எஸ்ஆருங்கிறது வருஷம் வருஷம் நடக்கும். வருஷம் வருஷம் யாரெல்லாம் ஷிஃப்ட் ஆயிருக்காங்க அவங்களே போய் கொடுப்பாங்க. யாரெல்லாம் இறந்துருக்காங்க அந்த ஃபேமிலியை டெலீட் பண்ணுவாங்க. போய் பார்த்து அப்படியே. இப்போ இவர்கள் ஒழுங்கா செஞ்சிருந்தா இவ்வளோ பயம் நமக்கு தேவையில்லை. அதை மீறி வ வட இந்திய ஆட்களை இங்க ஓட்டர்ஸா சேர்க்க வராங்க. அதை நம்ம போல்டா எதிர்க்கவும் முடியும். அவங்க இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. ஆனா அவங்க எதிர்க்கிறதுக்கு தார்மீகமா அவங்களுக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாதுன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்களும் பிஜேபியும் ஒண்ணுதான். எங்களை பொறுத்தவரை திமுகவும் பிஜேபியும் ஒண்ணுதான்.
நீங்க என்ன ஓகே. இப்
இவர்கள் சோட்டா பிஜேபி, அவர்கள் பெரிய திமுக.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் தமிழக அரசியல்னாலே திமுக எதிர்ப்பு, இதுக்கு முன்னாடி கலைஞர் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுக்குதா?
அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும்ல, இப்ப புதிதா கட்சி ஆரம்பிக்கிறோம்னா ஏதோ எங்கேயோ இருந்து வந்து இங்க கட்சி ஆரம்பிக்கல.
இல்லை இப்போ இல்லை இல்லை எம்ஜிஆர் அவர்களை பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் அவர்கள் எதிர்ப்புல தான் ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் வராங்க. அதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்களும் அப்படிதான். அதுக்கப்புறமா அதிமுக கட்சியை தொடர்ந்த ஜெயலலிதா அம்மையாரும் அப்படிதான், வைகோ அப்படிதான், விஜயகாந்த் அவர்கள் அப்படிதான், அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் அப்படிதான், இப்போ Vijay அவர்களும் அப்படிதான். எல்லாமே ஒரே நேர்கோட்டில் திமுக.
களம் அப்படி ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறதுனால உங்களுடைய கேள்வி அப்படி இருக்கு, பார்வையும் அப்படி இருக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனா இன்னைக்கு வர இருக்குங்கிறதுக்காக இனிமேயும் இப்படித்தான் இருக்கும்னு அவசியம் கிடையாது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை தொடச்சு போட்டிருக்கலாமே, போடலாமே, வாய்ப்பு இருக்கே. அதுக்குண்டான முயற்சியை நாங்க எடுப்போம். ஒவ்வொருவரும் அவரை எதிர்த்தாருங்கிறதுக்காக நாங்க எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. உண்மையிலேயே திமுக எதிர்க்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் வந்து இத்தனை வருஷத்துல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா அந்த கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே, எழுபத்தஞ்சு வருஷத்துல என்ன கிழிச்சிட்டாங்க? கேட்டா சமூக நீதிம்பாங்க. சமூக நீதி பேசி இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கிறதே திமுக தான். அதுக்கு எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும், சரிங்களா? இன்னமும் அந்த வேங்கை வயல் மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னமும் அந்த படுகொலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. சரிங்களா? கவின் போன்றவர்கள் இதுல படுகொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அதுக்கு நடக்கிறது காரணம் சமரச பாலிடிக்ஸை மெயின்டைன் பண்றது தான் அவ்வளோ ஒரு பிரச்சனையா மாறுதா? அதாவது
இவங்களுக்கு ஓட்டு ரொம்ப முக்கியங்க.
அது அந்த இடத்துக்கு தான் வர்றேன். அந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம இந்த ஒரு முடிவு எடுத்தா அது எலெக்ஷன்ல பிரச்சனை ஆவா ஆகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சமரசமான முடிவு எடுக்கிறதுனால தான் பிரச்சனையா மாறுதா?
எடுக்கலாம், அது அது கூட இருக்கலாம். இதுல நான் என்ன கேள்வி கேட்கேன்னா, கூட்டணியில எத்தனையோ பேர்கள் அந்த மக்களுக்காக பா பாடுபடக்கூடிய திருமாவளவன் அண்ணன் மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களா? அவங்க எல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்காங்க? அவங்களே சமரசமா போறாங்க. அவங்க தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. அவங்க ஆளுங்கட்சி கூட்டணியா இருக்கிறதுனால இந்த கேள்வியை நான் அண்ணன்ட்ட கேட்கிறேன். வெளியில இருந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கும், எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. ஆனா திருமாவளவன் அண்ணன் வந்து ஆளுங்கட்சியில இருக்காருல்ல,
இல்லை இப்போ இப்போ இல்லை இல்லை இப்போ இப்போ இந்த Karur விவகாரத்துல கூட திருமாவளவன் அவர்கள் வந்து ஏன் Vijay அவர்கள் மேல எஃப்ஐஆர் போடல, அப்போ வந்து Vijay அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இல்லை டிஎம்கேவுக்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு.
அதெல்லாம் ஈயம் பூசின மாதிரி ஒரு ரவுண்டு, ஈயம் பூசாத மாதிரி ஒரு ரவுண்டுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான்
அதை யாருக்கு பண்றாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. திமுக தானே கேள்வி கேட்கறாங்க, ஆளும் கட்சியை தானே கேள்வி கேட்கறாங்க.
அவர் தீ அதெல்லாம் அதெல்லாம் இது ஆளுங்கட்சி அதெல்லாம் செட்டப்புங்க. அவர் வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து இன்னைக்கு ஆறு சீட்ல இருந்து எட்டு சீட்டு வேணும், இல்லை பத்து சீட்டு வேணும், அதுக்கு என்ன வேணாலும் பேசுவார், அவ்வளோதான் அவருடைய அதிகபட்ச எய்ம் இப்போ அவ்வளோதான் இருக்கு. அண்ணன் மேல நிறைய எதிர்பார்ப்பு அந்த மக்களுக்கு இருக்கு. அதை அவர் செய்யணும். செய்யணும் அப்படின்னா அவர் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பார்த்துக்கிட்டு அவர் உண்மையிலேயே வார்த்தைக்கு சொல்லுவார், நாங்கள் சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஆனவர்கள் கிடையாது, நாங்கள் கொள்கைக்காக. அதை உண்மையிலேயே அவர் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா அவர் மிகப்பெரிய தலைவர், அந்த அந்த மக்களுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு, அந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கையை சம்பாதிச்சிருக்காரு. அதுலெல்லாம் எனக்கே மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் சமீப காலமா அவர் மீது உள்ள நம்பிக்கையை இழந்துகிட்டு இருக்கோம், அந்த மக்களும் இழந்துகிட்டு இருக்காங்க.
இந்த நாலரை வருஷத்துல பல விஷயங்கள் பேசணும்.
அதுதான். ஆமா,
நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.